கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை, தேவனுக்கு முன்பாக நின்றவர்கள். நம்ம தொடர்ந்து ஜெபத்தை பற்றி தியானிக்கிறோம். தேவனோடு உறவாடுவது, தேவனுடைய சத்தத்தை கேட்பது, ஜெ புதிய ஏற்பாட்டை எப்படி ஜெபித்தாங்க, பழைய ஏற்பாட்டை எப்படி ஜெபித்தாங்க, தனிமையில் எப்படி ஜெபித்தாங்க, முகம் குப்புற விழுந்து எப்படி ஜெபித்தாங்கன்னு அநேக காரியங்கள் நம்ம தியானிக்கிறோம். இந்த நாளில் தேவ செய்தியின் தலைப்பு தேவனுக்கு முன்பாக நின்றவர்கள். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எலியா தீர்க்கதரிசி சொல்கிறாரு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். ஒரு மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கணும் அப்படின்னாலே அது பெரிய கிருபை தான். தேவனுக்கு முன்பாக நிற்கணும் அப்படின்னாலே தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிறதுக்கு சமம். தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்கள் தான் அவருக்கு சமூகத்துக்கு முன்பாக அவருக்கு முன்பாக நிற்க முடியும். கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும், அவருக்கு பயந்து நடக்கணும், அவரை நெருங்கி உறவாடுறவங்க மட்டும்தான் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியும். தேவ பிரசன்னத்தை நம்ம நல்லா உணரும் பொழுது நம்ம அவர் கூடவே இருக்க முடியும். நம்முடைய ஜெப தியானங்கள் அதிகமாக இருக்கும்போது தேவ பிரசன்னத்தை உணர முடியும். தேவனுக்கு முன்பாக நம்ம போய் நிற்க முடியும். தேவனுக்கு முன்பாக நிற்பது அப்படின்னா அவரோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணும், அவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவர் சொல்கிற வழிகளை கேட்கணும், அவரோட வார்த்தைகளை நம்ம இருதயத்தில் வச்சு நம்ம காதலோட சத்தம் கேட்டு நடக்கணும். அப்படியாப்பட்ட தெய்வ மனுஷங்க, அப்படியாப்பட்ட ஒரு விசுவாசி, அப்படியாப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் மட்டும்தான் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியும். தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற ஆவிக்குரிய உறவுல முக்கியமான எதுன்னா நம்ம கர்த்தருக்கு முன்பாக எப்பொழுதும் நான் அவருக்கு முன்னால் நிற்கிறேன். நம்ம அவருக்கு முன்னால் நிற்கணும்னா நமக்குள்ள பாவம், அக்கிரமம், அக்கிரம சிந்தை கொண்டுதான் தேவனுடைய ஜெபத்திற்கு செவி கொடார். அதுபோல் நமக்குள்ள அக்கிரம சிந்தையோ இல்லை பாவமோ கசப்போ வெறுப்போ பொறாமையோ எந்த வித எண்ணங்களும் இருக்கக்கூடாது. அவர் இருக்கிற வண்ணமாகவே நம்ம இருக்கணும். அவருக்கு முன்னால் போய் நிற்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு தகுதி வேணும். அந்த நமக்கு அந்த தகுதியை நம்ம வளர்த்துக்கிட்டு நம்ம தேவனோடு போய் நெருங்கி நிற்கணும். தேவனுக்கு முன்பாக நிற்கிறது அப்படின்னு சாதாரண ஒரு காரியம் இல்லை. அவருடைய பார்வை நம்ம நல்லவங்களாக இருக்கணும், அவருடைய சித்தத்தை செய்கிறவங்களா இருக்கணும் செய்கிறவங்களா இருக்கணும், அவருடைய நினைவு நம்ம இருக்கிறவங்களா இருக்கணும், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாக இருக்கணும். ஆபிரகாம் போய் நிற்கிறாரு, கர்த்தருக்கு முன்பாக நின்று திறப்பின் வாசலை நின்று கேட்குறாரு. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே நான் உமக்கு முன்பாக நான் வந்து நிற்கிறேன் ஆண்டவரே, அந்த புருஷர்களை வந்து சோதோம் கொமோராவுக்கு கொண்டு போய் விடுங்க அப்படின்னு அவர் இறங்கி போய் கேட்குறாருன்னா, அப்போது கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறதுக்கு ஆபிரகாம் வந்து தன்னை எந்த அளவுக்கு தகுதிப்படுத்திக்கினாரு நம்ம நினச்சி பார்க்கணும். அவர் சொல்கிறார், தூளும் சாம்பலுமா நிற்கிறேன் நான் ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக பேச துணிந்த இந்த ஒரு விசை இந்த ஒரு விசை நீங்கள் கேளுங்கப்பா அப்படின்னு அவர் இறங்கி கீழ்ப்படிஞ்சு போய் கேட்குறாரு. அப்போ நம்ம கூட கர்த்தருடைய சமூகத்தில் போய் நிற்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு பரிசுத்தம் தேவை, நமக்கு வந்து ஒரு கீழ்ப்படுதல் தேவை, தேவ பிரசனத்தை உணர்ந்தக்கூடிய தன்மை நமக்குள்ளே இருக்கணும். அப்படியாப்பட்டவங்க மட்டும்தான் தேவனுக்கு முன்பாக போய் நிற்க முடியும். மோசே சீனா மலையில போய் தேவனுக்கு முன்பாக திறப்பின் வாசலை நின்று என்ன பண்ணுறாரு, கர்த்தர்ட்ட கேட்குறாரு. நாற்பது நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் தேவ சமூகத்தில் காத்திருந்து தான் கட்டளைகளையும் கற்பனைகளையும் வாங்கிட்டு வர்றாரு.
எலியா சொல்றாரு, நான் தேவனுக்கு முன்பாக நிற்கிறேன் நான். அதனால தான் ஆகாப் சொல்கிறான், ஐயோ அவரை பார்த்தோன்னு பயந்து ஓடிட்டாங்க. கர்த்தர் நான் எத்தனை தீர்க்க பாகாலுக்கு தீர்க்கதரிசி இருந்தாலும் எலியா ஒருத்தருக்கு முன்பாக யாராலையும் நிற்க முடியல. அவர் சொல்கிறாரு, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரை சொ நோக்கி சொல்கிறாரு, நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இன்றைக்கு என்னுடைய சத்தத்தை கேட்டருளும்னு சொல்லி ஜெபிக்கும் பொழுது வானத்திலிருந்து அக்கினி வந்து அந்த பலிகளை வந்து நக்கி போட்டது. அப்போ தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு தேவ மனுஷனால மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி ஜெபிக்க முடியும். நம்ம பரிசுத்தத்தை காத்துக்கணும். ஏன்னா நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர். அந்த பரிசுத்தத்தை நம்ம காத்து கொள்ளும் போது தான் நம்ம தேவனுக்கு முன்பாக போய் நிற்க முடியும். வசனம் சொல்லுது, யார் கர்த்தருடைய பர்வ பர்வதத்தில் ஏறுவான், யாருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? சங்கீதம் இருபத்தி நாலு மூணு. கைகளை சுத்தமாக இருக்கணும், இருதயத்தில் மாசு இல்லாதவங்களா இருக்கணும், தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாதவங்களா இருக்கணும், கபடாய் கபடாய் ஆணையிடாமல் இருக்கணும். நம்முடைய தாளந்துகளோ திறமைகளோ நம்ம கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறது இல்லை. நம்முடைய பரிசுத்தம், குற்றமற்றதான தன்மை, அப்புறமா இந்த உலகத்தில் நம்ம வாழறதுக்குரிய அநேக காரியங்கள் நம்மளை கரப்படுத்திடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுது, இந்த கண்களின் இச்சைக்கும் ஜீவனத்தின் பெருமைக்கும் மாம்சத்தின் இச்சைகளுக்கும் நம்ம விலக்கி மறைத்து நம்ம தேவனுக்கு முன்பாக நிற்கணும். நம்ம வாயினால் பாவம் செய்யக்கூடாது. யோபு பார்த்தீங்களா, கர்த்தர் சொல்றாரு, யோபு போல யாருமே இல்லை, அவன் உத்தமன், சன்மார்க்கன், கர்த்தருக்கு பயந்தவன், நீதி உள்ளவன், அவன் வாயினால் பாவம் செய்யலை. நம்ம கூட இன்னைக்கு கர்த்தருக்கு முன்பாக போய் நிற்கணும்னா நம்ம வாயால் பாவம் செய்யாதபடிக்கு நம்ம நாம வட அடக்கி காத்துக்கொள்ளணும். எலிசா சொல்றாரு, நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன். பவுல் சொல்றாரு, இப்பொழுதும் நான் ஜெபம் பண்ணி கர்த்தருக்கு முன்பாக தான் போய் நிற்கிறேன். கொர்நேலியு பார்த்தீங்கன்னா அவரும் தேவ நோக்கி எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தார். இன்னைக்கு நம்மளும் தேவ பிரசன்னத்தை காத்துக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம கீழ்ப்பணிந்து நடக்கும்போது நம்ம எந்த சூழ்நிலையுமே வந்து தேவனோட தள்ளி போகக்கூடாது. எந்த இப்போ தாவீது சொல்லுவார், நான் வந்து கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன். அந்த உடன்படிக்கையை பற்றி கொண்டு போகும்போது தாவீது அவ்வளோ பேர் ராஜா வந்தாலும் தன்னுடைய இதெல்லாம் வசத்தை கண்டுபிடி ஆடல் பாடலோடு சந்தோஷத்தோடு தேவனுக்கு முன்பாக போகிறாரு. நம்ம கூட ஒவ்வொரு நிமிஷமும் ஜெபிக்கும்போது, ஜெப அறையில் இருக்கும்பொழுது, ஆராதிக்கும் போது, தேவ சமூகத்தை காத்திருக்கும் பொழுது, நானும் கர்த்தரும் நானும் கர்த்தரும் நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன். நான் கர்த்தருக்கு ஒரு சாதாரண உலகத்தில் இருக்கிற ஒரு ஆளுநரையோ ஒரு பெரிய அதிகாரியோ ஒரு முதலமைச்சரையோ பெரிய பதவியில் இருக்கிறவங்க போய் பார்க்கணுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ ப்ரிப்பரேஷனோட எவ்வளோ ஆயத்தமாகி நம்மளை நம்ம மாற்றிப்போம். ட்ரெஸ் கோடு தான், பேச்சு, அப்புறமா என்ன பேச போகிறோம், நம்ம எப்படி நடக்க போகிறோம், நம்மளோட கை எப்படி வைக்கணும், நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கணும்னு நம்ம அவ்வளோ ஒழுங்கும் கிரமமாக நம்ம போவோம். அப்போ ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக நம்ம போய் நிற்கணும்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம தகுதியை வளர்த்துக்கணும். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாக கர்த்தருக்கு முன்பாக போய் நிற்கிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி இருக்கணும், நமக்கு ஒரு கிருபை இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும், கபட ஆணையிடக்கூடாது. நம்ம கர்த்தருக்கு முன்பாக போய் நிற்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் இன்னைக்கு ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் தருவார். அவருக்கு முன்பாக நம்ம மாசற்றவர்களாய், குற்றமற்றவர்களாய், பழுதற்றவர்களாய் நிற்க கர்த்தர் நமக்கு கிருபை கொடுப்பார். அவருக்கு முன்பாக மனவாட்டிகளாய் மணவாளன் எதிர்கொண்டு வருகிறார். நம்ம மனவாட்டியாய் ஆயத்தத்தோடு போய் தேவ சமூகத்தில் நம்ம காத்திருக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் மகிமையான காரியங்களை செய்வார். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக நம்ம தேவனுக்கு முன்பாக போய் நிற்போம். இந்த நியாயாசனத்துக்கு முன்பாக போய் நிற்போம். அந்த கிருபாசனத்துக்கு முன்பாக போய் நம்ம நிற்க கர்த்தர் நம்மளை எல்லாம் தகுதிப்படுத்துவாராக. அல்லேலூயா, ஆமேன்.